ஹாய், இன்னைக்கு என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து வரலட்சுமி பூஜை. எங்கள் வீட்டில் நான் எப்படி சிம்பிளாக வரலட்சுமி பூஜை பண்ணுறேன் அப்படின்றத நான் உங்களுக்கு வீடியோவாக காமிக்கிறேன். நான் வந்துட்டு கலசம்லாம் வச்சு பண்ணலை. கலசம் வச்சு பண்ணணுன்றது எனக்கு ரொம்ப பெரிய ஆசை. எனக்கு அதுக்கான சூழ்நிலை அமையலை. அதனால மகாலட்சுமி அம்மாவோட படத்தை வச்சு தான் நான் பூஜை பண்ணிட்டு இருக்கேன். ஃபர்ஸ்ட் நாளே வீடெல்லாம் க்ளீன் பண்ணி அரிசி மாவுல கோலம் போட்டுருவேன். ஒரு மரப்பலகையில வந்து மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு அரிசி மாவுல கோலம்லாம் போட்டு வச்சிருப்பேன். அதுக்கப்புறம் மகாலட்சுமி அம்மா படத்தை வெளியில வச்சுட்டு வெளியில இருந்து தீப தூப ஆராதனை எல்லாம் காமிச்சிட்டு நான் வீட்டுக்குள்ள அழைச்சிட்டு வந்துடுவேன். வீட்டுக்குள்ள அழைச்சிட்டு வந்துட்டு அதுக்கப்புறமா பால், பழம், நெய்வேத்தியம் இது எல்லாமே சாமிக்கு கொடுத்துருவேன். பூஜை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி குலதெய்வத்துக்குன்னு ஒரு சொம்புல தண்ணி எடுத்து வச்சிருவேன். அப்புறம் பிள்ளையார், மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி வச்சிருவேன். பிடிச்சி வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் பூஜை ஸ்டார்ட் பண்ணவே ஆரம்பிப்பேன். காலையில இது எல்லாமே முடிச்சுட்டு நெய்வேத்தியெல்லாம் கொடுத்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஈவினிங் வந்து 6 டு 9 வரைக்கும் வந்து பூஜை பண்றதுக்கு ரொம்ப நல்ல நேரம் இருந்துச்சு. அதனால நான் வந்து ஒரு 7 மணி மாதிரி தான் பூஜை பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். நான் என்னென்னலாம் வச்சு பூஜை பண்ணேன்னா, நான் இந்த கலசத்துல வைக்கிற பொருள் எல்லாமே வந்து வாழை இலையில வச்சிருவேன். எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் பச்சரிசி, ஏலக்காய், மற்றபடி இந்த கலசத்துல வைக்கிற எல்லா திங்ஸுமே கொஞ்சம் கொஞ்சமா நான் வாழை இலையில வச்சிருவேன். அப்புறம் வந்துட்டு மாதுளை பழம், வாழைப்பழம், நமக்கு என்ன பழம் கிடைக்குதோ அதை வச்சுக்கலாம். நான் வந்து எல்லா மாதுளை, வாழை இதுலெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் நெய்வேத்தியம் வந்து நான் என்ன பண்ணியிருந்தேன்னா, பருப்பு பாயசமும் சக்கரை பொங்கலும் பண்ணியிருந்தேன். அப்புறம் வந்து நான் ஒரு 3 தட்டு வந்துட்டு ரெடி பண்ணியிருந்தேன். சாமி கும்பிட்டுட்டு வீட்டு வரலட்சுமி பூஜையிலேயே வந்து தட்டு கொடுக்கறது தான் ரொம்ப ரொம்ப விசேஷம். அது ரொம்ப சிம்பிளா இருந்தாலும் பரவாயில்ல, ரொம்ப கிராண்டா தான் கொடுக்கணும் அப்படின்லாம் இல்லை. நம்மளால என்ன முடியுதோ அதை நம்ம கண்டிப்பா கொடுக்கலாம். நான் வந்து 3 தட்டு சிம்பிளா ரெடி பண்ணியிருந்தேன். ஆனா நம்ம கொடுக்குற பொருள் வந்து அவங்க யூஸ் பண்ற மாதிரி இருக்கணும், அந்த மாதிரி கொடுக்கணும். ஒரு மஞ்சள் டப்பா, ஒரு குங்கும டப்பா, கொஞ்சமா மல்லிகைப்பூ, தாலி கயிறு, 4 4 வளையல் வச்சிருந்தேன். அவ்வளவுதான், சிம்பிளா இந்த மாதிரி தான் பண்ணியிருந்தேன். 3 தட்டு மட்டும் ரெடி பண்ணிட்டு அதுக்கப்புறமா பூஜை பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நான் வந்து ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே குங்கும அர்ச்சனை பண்ணேன். மகாலட்சுமி அம்மாவுக்கு 108 போற்றி சொல்லி குங்கும அர்ச்சனை பண்ணிட்டு அதுக்கப்புறமா 108 போற்றி சொல்லி மலர் அர்ச்சனை பண்ணேன். அவங்கவுங்க விருப்பம், ஒவ்வொருத்தவங்களும் காசுல பண்ணுவாங்க, அப்புறம் வந்துட்டு நிறைய இருக்கு, நிறைய அர்ச்சனை பண்ணுவாங்க. நமக்கு எது சௌரியமா இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு நெய்வேத்தியம் சாமிக்கு கொடுத்துட்டு அப்புறமா தீப தூப ஆராதனை எல்லாம் காமிச்சு முடிச்சுட்டு நம்ம வந்து சாமி கிட்ட ஒரு மஞ்சள் கயிறு வச்சிருக்கோம்ல, அந்த மஞ்சள் கயிறை வந்து நம்ம ஹஸ்பண்ட் கையில கொடுத்து அவங்க கிட்ட இருந்து கட்டிக்கணும். நான் அந்த மாதிரி தான் கட்டினேன். சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு என் ஹஸ்பண்ட் கிட்ட கயிறு கொடுத்துட்டு அவரை கட்டி விட சொன்னேன். அவங்க தான் கட்டி விட்டாங்க.
இந்த மாதிரி தான் வந்து நான் வந்து எங்கள் வீட்டில் வரலட்சுமி பூஜை பண்ணிட்டு இருக்கேன். இந்த மாதிரி சிம்பிளான மெத்தடில் தான் நான் கும்பிடுறேன். ஆனால் எனக்கு ரொம்ப மனசுக்கு திருப்தியாக இருக்கும். பூஜையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா கடைசியாக வந்துட்டு ஆரத்தி எடுத்துருவேன். தாளம்பு குங்குமம் இருக்குல்ல, அதை வந்து தண்ணியில் கரைச்சிட்டு வெத்தலை வச்சு வெத்தலைக்கு மேலே சூடத்தை வச்சு ஆரத்தி எடுத்து வெளியில் எடுத்துகிட்டு போய் ஊற்றிட்டு வந்துடுவேன். இந்த மாதிரி தான் சாமி கும்பிட்டுட்டு இருக்கேன் நான். எங்கள் வீட்டில் யாருமே இது வரைக்கும் வரலட்சுமி பூஜை பண்ணதே இல்லை. நான் தான் ஃபஸ்ட் டைம் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இதோட 3வது வருஷம் நல்லபடியாக சாமி கும்பிட்டுட்டு இருக்கேன். ஆனால் கலசம் வச்சு பண்ணணும் அப்படின்றது ஒரு பெரிய ஆசை. பார்க்கலாம், அதற்கான சூழ்நிலை அமையிறப்ப கண்டிப்பாக பண்ணுவேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க உங்க வீட்டில் எப்படி வரலட்சுமி பூஜை பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. பாய்.